எங்கள் வீட்டில் இருந்து டிஸ்டன்ஸ்னால நாங்கள் முந்தின நாளே வந்து ஹோட்டலில் சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரைடுங்க. இங்கே நயகரா மெயின்டைன் பண்ணுறாங்க. சுற்றுலாத்தலத்தை வந்து நம்மளும் நீட்டாக மெயின்டைன் பண்ண வந்திருக்கோம். நயகரா வந்து ரெண்டு ஆங்கிளில் பார்க்கலாங்க. அமெரிக்கன் பார்டர்ல இருந்தும் பார்க்கலாம். எல்லா தண்ணியும் ரிவரில் தான் போய் கலக்குதாங்க. ஸோ அப்படியே ஃப்ரோசன் ஆயிருங்க. எவ்வளோ அழகாக இருந்தது அந்த தண்ணி தண்ணி சத்தம், அது நம்ம மேலே படுறது. ஹாய்ங்க, welcome back to Mahe journey. என்னோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
62, Niagara Falls Boulevard toward 3.
இந்த சம்மரில் நாங்கள் வந்து நயகரா போயிருந்தோங்க. ஸோ niagara falls எப்படி இருந்தது, அங்கே வந்து என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லைங்க, குட்டி குட்டியாக ரூம் மாதிரி இருக்குல்ல, இந்த ஹோட்டல்ஸில் தாங்க நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம்.
போறேன்.
ஸோ ஒன் டே பிஃபோரே வந்து நாங்கள் ஸ்டே பண்ணிட்டோம். ஆக்சுவலி எங்கள் வீட்டில் இருந்து டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா nearly 6 to 6.5 hours travel. So அதனால கிட்ஸ் இருக்கிறனால நாங்கள் முந்தின நாளே வந்து ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டோங்க. நயகரா வந்து நாங்கள் வந்து மேரேஜ் ஆன புதுசில் வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோங்க. அப்போ தான் அமெரிக்கா வந்த ஃபஸ்ட் டைம். ஸோ கப்பலாக நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தது வந்து நயகரா தாங்க. ஸோ இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறமா பசங்களோட வந்திருக்கோம். நயகரா வந்து ரெண்டு ஆங்கிளில் பார்க்கலாங்க. அமெரிக்கன் பார்டர்லேருந்தும் பார்க்கலாம், நம்ம கனடா பார்டர்லேருந்தும் பார்க்கலாம். ஸோ அதை பற்றின கிளியர் இன்ஃபர்மேஷன், என்னோட ஜேர்னி எப்படி இருந்ததுங்கிறதையும் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க இன்றைக்கி. இந்த மாதிரி ஒரு அப்படியே தண்ணி சாரல் பனி மாதிரி இருக்குல்லங்க, அது பனி கிடையாதுங்க. கனடாலையும் அமெரிக்காலையும் விடுற அந்த ஃபால்ஸ்லேருந்து தெரிச்சு வர்ற அந்த தண்ணியோட மிஸ்ட்டு தான் அந்த மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. சாரல்னே சொல்லணும், மலை சாரல் மாதிரி. இப்போ நாம் வந்து அமெரிக்கன் பார்டர்லேருந்து விழுற niagara falls தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கீழே பார்க்குறீங்கல்ல ஒரு ரெட் கலர் போட்டு. ஸோ அந்த ரெட் கலர் போட் பார்த்தீங்கன்னா கனடாவோட போட்டு. ஸோ அந்த ப்ளூ கலர் போட் இருக்குல்லங்க, பீப்புள்ஸ்லாம் ப்ளூ கலரில் தெரிகிற மாதிரி இருக்கா, கோட் போட்டிருக்காங்க. அது வந்து நம்மளோட அமெரிக்கன் பார்டரோட போட்டுன்னே சொல்லணும். ஸோ இந்த மாதிரி கலர் வேரியேஷன்ஸ் வந்து அவங்களுக்குள்ளவே பிரிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த போட் அப்படியே திரும்புது பார்த்தீங்களாங்க. இது திரும்பி போய் நான் சொன்னேன்ல அந்த மலை சாரல் மிஸ்ட்டு, அந்த மிஸ்டில் போய் நம்மளை நனைய விடுவாங்க. ஸோ இது வந்து போட் ரைடுன்னு சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரைடுங்க இங்கே நயகரால. நம்ம நின்று பார்க்குறோம் இல்லைங்க இந்த நயகரா ஃபால்ஸை, இது வந்து அப்சர்வேஷன் டக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா $1 வாங்குவாங்க. ஸோ இங்கேருந்து தான் நைட் வியூஸ் எல்லாமே பார்ப்பாங்க. நம்ம போட் ரைட் போகணும் அப்படின்னா $22 to $25 வந்து வாங்குவாங்க. இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம வந்து நயகரா ஃபால்ஸில் வந்து அப்படியே குளிக்க போகிறோம்னு தாங்க சொல்லணும். ஸோ அதோட மலைச்சாரல், மலை துளி என்னன்னாலும் வச்சுக்கலாங்க. செம்ம ஃபன்னாக இருக்க போகுது இந்த வீடியோ ஃபுல்லாக. ஸோ அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். niagara falls வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம போட் ரைட் போகிறோம். niagara falls பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கேவுக்குள்ளே போய் தாங்க அங்கே போய் கோட்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நயகரா ஃபால்ஸ்குள்ளே போகணும். ஸோ அந்த உள்ள என்ட்ரி ஆகும்போதே அந்த நயகராவை பற்றி ஃபுல்லாக அப் டு டேட் தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஆல் த்ரூ இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா க்ரியேட்டிவாக, ஸோ அழகழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதையெல்லாம் படித்து பார்த்ததுக்கு அப்புறமா நம்மளை வந்துட்டு ஒரு டெமோ ரூம்குள்ளே கூட்டு போகிறாங்க. ஐ மீன் டெமோ தேட்டர்னே சொல்லலாங்க. ஸோ அந்த தேட்டரில் நமக்கு வந்துட்டு ஸ்க்ரீன் ப்ளே மாதிரியும் கொடுக்குறாங்க. ஸோ எப்படி வந்து niagara falls வந்தது, எப்படி கண்டுபிடிச்சாங்க, ஸோ இன்ன வரைக்கும் எவ்வளோ தண்ணி மூலமாக அதில் கரண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நிறைய போட்டிருக்காங்க. உலக அதிசயமாக கருதப்படுற இந்த நயகரா ஃபால்ஸை வந்துட்டு எவ்ரி இயர் 1 கோடி பீப்புள்ஸ் வந்து பார்த்துட்டு போகிறதா சொல்கிறாங்க. நிறைய அட்ராக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. டின்னர் அட்ராக்ஷன்லாம் இருக்குது. கேண்டில் லைட் டின்னர்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஹோட்டல்ஸில் உட்காந்துட்டே நம்ம நயகரா ஃபால்ஸை வந்து பார்த்துட்டு சாப்பிட்ற மாதிரிலாம் நிறைய வச்சுருக்காங்க இங்கே. இந்த நயகரா ஃபால்ஸை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கு ஏகப்பட்ட கொஷின்ஸ் வருங்க. 365 நாள் இவ்வளோ தண்ணி எங்கேருந்துடா வருது அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே எனக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கு. நயகரா ஃபால்ஸில் ஒரு நிமிஷத்துக்கு 60,000 கேலன் தண்ணி வந்து விழுது அப்படிங்கிற மாதிரி டேட்டா பேஸ்லாம் சொல்கிறாங்க. இருந்து வர்ற எல்லா தண்ணியும் ரிவரில் தான் போய் கலக்குதாங்க. ஸோ அந்த ரிவர் பார்த்தீங்கன்னா இந்த நயகரா ரிவரோட லென்த் பார்த்தீங்கன்னா 21.7 கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக அந்த நயகரா ஃபால்ஸ்லேருந்து வர்ற எல்லா தண்ணியும் அட்லாண்டிக் ஓஷனில் தான் கலக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து நயகரா வீழ்ச்சி, அதாவது நயகரா ஃபால்ஸை வந்து நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். கேவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவ்வளவுமே வச்சுருக்காங்கங்க. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பார்க்க போங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லைவ் பிக்சருமே போட்டு காமிச்சாங்க. இப்போ நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நீங்களும் கொஞ்சம் கேதர் பண்ணிப்பீங்க. நயகரானா என்னது அப்படிங்கிற ஒரு பேசிக் ஐடியா வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அப்படியே தொடர்ந்து நம்ம அந்த கேவுக்குள்ளே போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த கேவை தொடர்ந்து அதுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு கோட் கொடுப்பாங்க. ஸோ அமெரிக்கன் கோட் கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். அந்த வாட்டர் நம்ம பக்கத்தில் போகும்போது ரொம்ப நனைஞ்சிராமல் இருக்கிறதுக்காக அந்த கோட் ஒரு ப்ரொடெக்டிவாக இருக்குன்னே சொல்லணும். அப்படியே போகலாம் அடுத்தடுத்து. இருக்காங்க, பெரியவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அடல்ட் சைஸ், கிட் சைஸுமே கொடுப்பாங்க. ஸோ அப்புறமா கோட் கொடுக்கும்போதே அந்த இன்ஃபர்மேஷனையும் சொல்லிடுவாங்க. ஸோ திரும்ப வந்துட்டு கோட் வெளியே வந்தோடனே கரெக்டாக அதுக்கு ரீசைக்ளிங் பின் வச்சுருப்போம். ஸோ அங்கே வந்து கரெக்டாக ட்ராஷ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாருமே அங்கங்கே அப்படி அப்படி ட்ராஷ் பண்ணவே மாட்டாங்க. நான் இங்கே பார்த்துருக்கேன். எவ்ரி திங் is cleaned அப்படிங்கிற மாதிரி தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. சுற்றுலாத்தலத்தை வந்து நம்மளும் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது நம்மளோட ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அப்படி தானேங்க. பசங்களுக்கு ஸோ மச் எக்ஸைட்டட்ங்க. என்னோட ரணதீரன் மிதிலனும் ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறனால. ஆக்சுவலி நாங்கள் இந்தியா போயிருந்தப்ப நாங்கள் வந்துட்டு குற்றாலம் போயிருந்தோம். ஸோ அந்த குற்றாலம் ஃபால்ஸில் வந்து ஃபஸ்ட் டைம் அந்த ஃபால்ஸில் வந்து பசங்க குளிக்கிறாங்க. அந்த ஒரு ஃபீல் தான் தம்பி இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லியே தான் நான் ட்ராவல் பண்ணி கூட்டு வந்தேன். ஸோ அதனால அவங்க ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க, நாங்கள் குளிக்க போகிறோம் ஃபால்ஸில் அப்படிங்கிற மாதிரி. வாங்க எப்படி என்ஜாய் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். அங்கே கோட்லாம் போட்டுட்டு இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் நான் இதை நோட் பண்ணேங்க. சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸுங்க அப்படியே கத்தி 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 சத்தம் போட்டுட்டு இருந்தது நாங்கள் கோட் போடும்போது.
அந்த பார்டர், அந்த ஃபால்ஸ் விடுற அந்த பார்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர்ட்ஸ் பறந்துட்டே இருக்காங்க.
எல்லாம் திட்டுவாங்களே, புருஷனுக்கு அந்த மாதிரி செல் பண்றியான்னு திட்டுவாங்க.
அந்த தண்ணி ஓரமாக நிறைய பேர்ட்ஸ் இருந்ததுங்க. ஸோ இதை நான் கேப்சர் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து பேக்கும் வச்சுருந்தாங்க. ஸோ நான் கேப்சர் பண்ணேன், அவங்க கேப்சர் பண்ணேன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஷேரிங்கில் தான் கேப்சரிங் போயிட்டு இருந்தது. ஸோ அதனால அவங்க பேக்கோட கோட் போடும்போது அவங்க கோட் கொஞ்சம் கிழிஞ்சிச்சு. ஸோ அகெயின் செகண்ட் டைம் நாங்கள் வாங்கி திரும்ப ஹஸ்பண்ட்க்கு போட்டு விட்டுட்டு அப்புறமா நாங்கள் கிளம்பினோம்.
சீடா.
நான் வந்து என்னோட டியர் ஃப்ரெண்டு கூட தாங்க வந்திருந்தேன். ஸோ அதை நான் அந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கே சொல்ல மறந்துட்டேன். ஸோ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக தாங்க கிளம்பி வந்திருந்தோம்.
ஓகேங்க.
வாங்க, நம்ம ஆல்மோஸ்ட் நனைய போகிறோங்க. ட்ரிப் ஸ்டேட் here அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்லங்க. ஸோ இதுதான் கேவ் ஆஃப் the விண்ட்ஸுங்க. ஸோ அப்படியே மலை சாரல்ல இன்னைக்கு சும்மா களை கேட்ட போது நனைய போகிறோம் வாங்க.
ஸ்லிப்பரியா இருக்கு பாத்து.
இந்த பிரிட்ஜு மாதிரி போட்டிருக்காங்கல்லங்க, இந்த பிரிட்ஜுக்குள்ளே தான் நடந்து போகணும்.
ஆ,
அப்படியே அந்த புறாவோட சத்தம், அப்புறமா அங்கே விழுற அருவியோட சத்தம் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே கேட்கணும்.
இங்க பாரு.
அதனால நான் கொஞ்சம் பேசுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுறேன். நீங்கள் பின்னாடி போய் அந்த சவுண்டெல்லாம் கேட்டு அப்படியே கேமராவில் நிறைய ஸ்பிளாஷ், வாட்டர் ஸ்பிளாஷ்லாம் வரும். அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இவ்வளோ தண்ணி எங்கேருந்து வருது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டே இருக்குதுங்க.
வா வா.
பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆச்சரியமா இருக்குன்னு தாங்க சொல்லணும். அதோட சத்தம். இப்போ நாங்கள் நடந்து நடந்து ஏறி ஏறி போகிறோம்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் ஓரமாக கட்டியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் மேலே ஏறி வரும்போது லைட்டாக சாரல் விழுது. அதோட அந்த தெரிச்சு கீழே விழுற தண்ணி தாங்க அப்படி ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு சாரல் மாதிரி விழுது. அப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா உள்ளே ஏறி போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரெட் கலரில் போட்டிருக்காங்க இல்லைங்க, அதுதான் வாக்கிங் ஏரியா. ஸோ அதில் ஏறி அது பக்கத்தில் போய் நம்ம நனையும் போது அதோட சத்தமும் அதோட தண்ணியும் சான்ஸ்லெஸ்ஸாக இருந்ததுங்க.
பின்னாடி போயிருக்கான்.
அமெரிக்காவில் நான் 2 கிளைமேட்டும் வரும்னு சொல்லிட்டு என்னோட எல்லா வீடியோலையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சம்மரும் வரும், வின்டரும் வருங்க. இவ்வளோ தண்ணி சம்மரில் வருது, அப்போ வின்டரில் எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஸோ ஆமாங்க, மேக்ஸிமம் ரொம்ப பிலோ மைனஸ் டிகிரி போகிறப்ப ஸோ இந்த ரிவர் அப்படியே ஃப்ரோசன் ஆயிருங்க. ஸோ கீழே ஓடுற அந்த தண்ணி, அந்த கீழே அந்த ஃபால்ஸ்லேருந்து விழுந்து கீழே ஓடுற தண்ணி கூட அப்படியே ஐஸ் கட்டியாக உறைஞ்சிருங்க. ஸோ கேளுங்க, நல்லா அந்த தண்ணி சத்தம் கேளுங்க. சான்ஸ்லெஸ்ஸாக இருந்தது. ஐயோ பார்த்துட்டே இருக்கலாம் போல, அவ்வளோ அழகா இருந்தது. அந்த தண்ணி சத்தம், அது நம்ம மேலே பார்க்குறது. இன்னும் கொஞ்சம் நம்ம மேலே போக போகிறோம். இதுக்கு மேலே ஏறி நல்லா நனைய போகிறோம். இப்போ தண்ணி ரிவர்ஸில் வந்தால் எப்படி இருக்கும்?
தண்ணி ரிவர்ஸில் வந்தால் இப்படி தாங்க இருக்கும். அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. கலர் ஸ்டெப்ஸில் ஒவ்வொரு இடத்துலையும் நின்று நின்று பார்க்குறாங்க. ஸோ இந்த லொக்கேஷன் நின்று பார்க்கும்போது தண்ணி எவ்வளோ நம்ம மேலே தெறிக்குது, அப்புறமா தண்ணி எப்படி ஃப்ளோ ஆகுது அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி ஏறி நின்று நின்று பார்க்குறாங்கங்க. ரணதீரனுக்கும் மிதிலனையும் கையவே பிடிக்க முடியலங்க. ஸோ அவங்கள எங்கே இருக்காங்க எங்கே இருக்காங்கன்னு அவங்களையே ஓடி ஓடி பார்த்த மாதிரி இருந்தது. ஸோ தண்ணி விழுற இடத்துல போய் நின்றுட்டு அது அந்த தண்ணியோட சில்னஸும் அவங்களோட சத்தமும் தண்ணியோட சத்தமும் ஐயோ செம்மையாக இருந்ததுங்க. இந்த நயக்ரா ஃபால்ஸில் வந்துட்டு அமெரிக்கன் ஃபால்ஸ், கனடியன் ஃபால்ஸ்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறாங்கன்னு நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த அமெரிக்கன் ஃபால்ஸ்லேருந்து மொத்தம் 2 ஃபால்ஸ் விழுதுங்க. நான் உங்களுக்கு வந்துட்டு மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக. அமெரிக்கன் ஃபால்ஸ்னு சொல்லப்படுறது இந்த லொக்கேஷனில் மட்டும் விழும். அப்புறமா கொஞ்சம் பிரிஞ்சு தனியாக விழுதுங்க, அது வந்து பிரைடல் வெளியோ ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 2 ஃபால்ஸும் சேர்ந்து தாங்க நம்ம ரிவர் நயக்ரா ரிவர் மாதிரி ஃபார்ம் ஆகுது. ஸோ இன்னும் கொஞ்சம் தள்ளி அந்த பார்டரில் இருக்கிறது கனடியன் ஃபால்ஸ், அதை வந்து ஹார்ஷோ ஃபால்ஸ்ன்னு சொல்லுவோம். செம்ம ஃபன்னாக இருந்ததுங்க. இதுதான் நியர்பைங்க. அப்படியே அவ்வளோ தண்ணியும் ஃபோர்ஸாக வந்து விழும்போது எப்படி இருந்தது தெரியுமாங்க? பாருங்க நீங்களே.
இந்த மாதிரி தாங்க ஃபால்ஸில் வந்து நனையும் போது ஸோ எப்படி சொல்ல, நாங்களும் குழந்தையா மாறிட்டோம்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க எல்லாருமே. இந்த மாதிரி தாங்க அந்த டே முடிஞ்சது. ஸோ அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா ஃபால்ஸ் அட்ராக்ஷன் அந்த லைட்ஸ் பார்ப்பாங்க. அமெரிக்காலையும் கனடியன்லையும் அந்த லைட் போடுவாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்காக தான் நாங்கள் வந்து அந்த டெக்கில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஃபால்ஸ் வந்து அமெரிக்கன் ஃபால்ஸு. அப்புறம் அந்த சைடு ஆப்போசிட் டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்ஸ் லைட்ஸ் எரியுதாங்க. அதுதான் கனடியன் பார்டர், கனடாவோட பார்டர். அந்த கனடாவோட பார்டர்லேருந்து தான் லைட் போடுவாங்க. அந்த லைட் வந்துட்டு எவ்ரி வீக் வேறு வேறு கலர்ஸ் போடுவாங்க. அந்த கலர்ஸ் வந்து 8:30 to 9:30 பார்க்கும்போது, அந்த இருட்டுற டைமில் பார்க்கும்போது ஃபுல்லாக அந்த ரிவர் ஃபுல்லாக கலர்ஸாக நமக்கு தெரியுங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்துட்டு அமெரிக்கன் ஃபால்ஸு. அந்த சைட் பில்லரு தான் கனடா ஃபால்ஸு. இது எல்லாம் சேர்ந்து வர ரிவரை தான் நம்ம என்ன சொல்கிறோம், நயகரா ரிவர்னு சொல்கிறாங்க. நயகரா வர எல்லாருமே எப்படி வந்து நம்ம maid of the mist, boat ride இதெல்லாம் என்ஜாய் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த லைட் பார்ப்பாங்க கண்டிப்பாக. அதை பார்த்துட்டு தாங்க நம்ம வீட்டுக்கே கிளம்புவாங்கன்னு சொல்லணும் நயகரா வர எல்லாருமே. ஏன்னா அந்த கலர் லைட்ஸ் வந்து அவ்வளோ அட்ராக்ஷனாக பார்க்குறதுக்கு நைட்டு வந்து அப்படியே தண்ணி வந்து கலர்ஃபுல்லாக விழுந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. இதுதான் நீங்கள் இந்த வீடியோ எண்டில் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்துட்டு அந்த மெய்ட் ஆஃப் the mist தான் அந்த வீடியோ ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. போட் ரைட் போயிருந்தோம். அதை வந்து அப்கமிங் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம போட் ரைட் பார்க்கலாம். போட் ரைட் வந்து இன்னும் செம்ம ஃபன்னாக இருக்குங்க Niagara boat ride. So next video நான் உங்களுக்கு வந்துட்டு எடிட் பண்ணி அப்டேட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக் வர அப்கமிங் வீடியோஸில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு போட் ரைட் வீடியோ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் இருட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே புகை மண்டலம் மாதிரி மேலே போகுது இல்லைங்க. எல்லாமே தண்ணி தெரிச்சு வர்ற தண்ணி அப்படி போகுதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபால்ஸில் கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குதா. இப்போ வந்துட்டு அரௌண்ட் 8:45ங்க டைமு. இன்னுமே இருட்டலை. சம்மர்னால் கொஞ்சம் லேட்டாக தாங்க இருட்டும். 9 o'clock 9:15 கூட ஆகும். ஸோ அந்த டைம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அங்கேருந்து ஒளி வருதாங்க, கனடாலேருந்து அங்கே லைட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த லைட்டு தான் நமக்கு இந்த ஃபால்ஸில் வந்து செம்ம அட்ராக்ஷனாக தெரிய போகுது. இன்றைக்கி என்ன கலர்ஸ்ன்னு தெரியல, வந்தால் தாங்க தெரியும். மேக்ஸிமம் எல்லாரும் ஆன்லைனில் செக் பண்ணுவாங்க இன்றைக்கி டேயில் என்ன கலர்ஸ் வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேரேஜ் டைமில் வந்திருக்கும் போது ஆகஸ்ட்டில் வந்திருந்தேன். I think near August 15th வந்திருந்தேன்னு நினைக்கிறேன். 15 அந்த வீக் போல், 15 to 20 வீக்கில். ஸோ அதனால அப்போ வந்துட்டு நம்ம இந்தியா ஃப்ளாக் கலர்ஸ் வந்துட்டு அதில் போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. நாம் ஃபஸ்ட் டைம் வரோம், நம்ம இந்தியாவோட ஃப்ளாகை நயாகரா ஃபால்ஸில் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த ஒரு ஃபீல், அந்த ஹாப்பினஸ் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது இருந்தது. பசங்களுமே ஆல்மோஸ்ட் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களும் கொஞ்ச நேரம் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த கூட்டம் எல்லாமே, இந்த பீப்புள்ஸ் எல்லாருமே நம்ம எதை நோக்கி பார்த்துட்டு இருக்காங்கன்னா அந்த ஃபால்ஸில் விழுற அந்த லைட்னிங் கலர்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் டைம் ஆயிடுச்சுங்க.
பாருங்க எவ்வளோ அழகாக தெரியுதுங்க. கலர்ஸ், மல்டிபிள் கலர்ஸ் நினைக்கிறேங்க. வயலட் கலர் இருக்குது, green colour, red colour, yellow colour, pink கலர்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸுமே போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குல்லங்க. ஸோ நைட் ஆகும்போது அந்த பில்டிங்ஸில் இருக்க கலர்ஸு, அப்புறமா அந்த வாட்டர் ஃபால்ஸில் இருக்க கலர்ஸ் எல்லாமே ஸோ மச் சூப்பர் தாங்க சொல்லணும். அரௌண்ட் 9:30 9:45 ஆகும்போது வெடி போட ஆரம்பிச்சிருவாங்க, கிராக்கர்ஸ் போடுவாங்க. இந்த கலர் லைட்டிங் எஃபெக்டோட எவ்ரி டேவுமே கிராக்கர்ஸ் போடுவாங்க. ஸோ பசங்க கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால நாங்கள் கொஞ்சம் லைட்டிங் பார்த்த உடனே கிளம்பிட்டோம். 9:45ன்னு சொன்ன மாதிரி இருந்தது. பட் 9:45 வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் எங்களால் ஸ்டே பண்ண முடியல, பசங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன்.
என்னோட அடுத்தடுத்து.
அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து நயகரா போட் ரைட் வீடியோஸும் பார்க்க போகிறோம். அது பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நயகரால நீங்கள் எல்லாருமே எங்களோட சேர்ந்து நனைஞ்சிருப்பீங்க, குளிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.